வணக்கம் நேயர்களே, லெமன் டீக்கு லெமனை பயன்படுத்தாமல் லெமன் கிராஸ் செடியின் இலையை பயன்படுத்தி லெமன் டீயை செய்து காட்டுகிறார் திரு ராஜபாலன் அவர்கள்.
இப்போ நம்ம நம்ம வீட்லேயே தான் இருக்கிறோம். இப்போ என்ன பண்ணுவோம், மத்தியானம் ஒரு பதினோரு பதினோரு மணிக்கு பதினொன்றரைக்கு நம்ம மக்களுக்கெல்லாம் வந்து டீ வச்சு குடிப்பாங்கல்லப்பா. அந்த டீ வந்து நிறைய பேர் இப்போ வந்து லெமன் போட்டு லெமன் போட்டு தான் வரட்டி கேச்சன் குடிக்கிறாங்கப்பா. சேறு சத்தி ஆகிறதுக்கு பசங்களாம் கூட, இப்போ சின்ன பசங்களாம் கூட லெமன் டீ கொடு லெமன் டீ கொடு அப்படின்னு லெமன் டீ போய் க கடையில் குடிக்கிறாங்க. அதுக்கு நாம் என்ன பண்ணுறோம்னா, லெமனுக்கு வலுதா நம்ம வீட்டாண்டியப்பா லெமன் கிராஸ் வச்சுருக்கிறோம்பா. இது நம்ம ஒரு போட்டு நம்ம மக்களுங்களுக்கு இந்த மாதிரி நர்சரிலாம் இருக்கும்பா. நர்சரியில் இந்த மாதிரி கிடைக்கும் இந்த செ இந்த லெமன் கிராஸ் பில்லு. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, வாங்கிட்டு வந்து ஒரு இடத்துல வச்சுட்டீங்களா அப்படி குத்து குத்தா குத்து குத்தா எந்திரிச்சிக்கும். அப்போ நாம் என்ன பண்ணலாம்னா, நம்ம வந்து ஒரு காலையிலே ஒரு காலையிலே ஆகட்டும், மத்தியானம் ப ப பதினோரு மணிக்கு பதினொன்றரைக்கெல்லாம் நம்ம மக்களுக்கு டீ குடிக்கிறாங்கள, அதுக்கு வலுது என்ன பண்ணுங்கன்னா, நம்ம பால் டீ ஆகட்டும் வரட்டி கேச்சன் ஆகட்டும், நம்ம வரட்டி கேச்சனில் தான் நம்ம லெமன் போட்டு புளிஞ்சு கொடுக்குறாங்க. அதுக்கு வலுதா அதே தன்மை தான், அதே தன்மை தான் தான். இது இப்படி கசக்கி இப்படி கசக்கி அந்த வரட்டி கேச்செல்லாம் போட்டிங்கன்னு வச்சுக்க, அதே டேஸ்ட் வரும்.
சரி. லெமன் டீ மாதிரியே இருக்கும்.
லெமன் டீயே தான், லெமன் லெமன் மாதிரியே தான் மணக்கும்.
சரி சரி. சரி.
இது லெமன் பேர் லெமன் கிராஸு.
சரி சரி.
இந்த மாதிரி ஒரு இலை கிள்ளி இந்த மாதிரி கசக்கி வரட்டி நம்ம வரட்டி வரட்டி கேச்சலையும் போட்டு குடிக்கலாம், நம்ம பால் டீலையும் போட்டு குடிக்கலாம்.
சரி சரி.
நமக்கு சீரண சக்தி நல்லா ஆகுது, மத்தியான சாப்பாடு நல்லா வரும், நம்ம சாப்பிடலாம்.
சரி சரி.
நான் இப்போ வந்து இந்த வரட்டி கேச்சனை வச்சு காமிக்கிறேன், பால் டீலையும் வச்சு காமிக்கிறேன்.
சரி சரி.
இந்த மாதிரி ஒரு சோக்குல போதும், ஒரு வரக்க இது நல்லா அதிக வாசனை கொடுக்கும்.
சரி.
இன்னொரு ஷோ ஒன்று கிள்ளிக்காங்கதா இந்த மாதிரி. ஒன்று வந்து பால் டீக்கு, ஒன்று வந்து வரட்டி கேச்சனுக்கு.
சரி சரி.
இந்த ரெண்டும் போய் நம்ம வந்து வச்சு காமிக்கிறேன். மக்களுக்கு இந்த மாதிரி கிடைச்சாக்கா நீங்கள் சந்தோஷமாக சாப்பிடுங்கப்பா.
சரி.
ஐயா சொன்னாங்களே இடம் இது இது எதுனா மாட்டு புல்லு மாதிரி நினச்சி விடாதீங்க, மாட்டு புல்லு மாதிரி இது இடம் அப்படின்னு நினைப்பா. அந்த அந்த மாடல்லே இது இருக்குதுன்னு வச்சுக்காவா. ஆனால் கசைக்கு மூந்து பார்த்தா லெமன் லெமன் வாசம் அப்படியே.
சரி.
ஆ இந்த இதோட வந்து நம்ம நர்சரியில தான் கிடைக்குது.
சரி.
போலாமா? இப்போ டீ வச்சு குடிக்கலாமா? ஒரு மோடமாக இருக்குது, நாமளும் ஒரு முழுங்கு டீ வச்சு குடிக்கலாம்பா.
சரி.
ஆ இந்த தண்டு இருக்குதுல்ல, இந்த தண்டு வந்து நம்ம இந்தோனேஷியாவில், ஹாங்காங்கில், அப்புறம் வந்து சைனாவில் இதெல்லாம் என்ன பண்ணுறாங்க, தண்டை எடுத்து நம்ம சிக்கன் செய்கிறாங்களா, நம்ம வந்து அதில் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த தண்டை வந்து நசிக்கிறதுக்காக அந்த கோழிக்கறியில் போட்டுருவாங்க. அதனால என்னதுன்னா மணமாக இருக்கும். இந்தோனேஷியாவில், ஹாங்காங்கில், சைனாவில் இதெல்லாம் நாம் வந்து யூ யூடியூப்லேயே நானே பார்த்துருக்குறேன்.
தப்பாரு, நம்ம வந்து பால் டீக்கும் லெமன் கிராஸ் சேர்த்துறோம். வரட்டி கேச்சனுக்குதா, வரட்டி கேச்சனுக்கு அதை தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன். ரெண்டுமே இப்போ ஒரே அடுப்பில் வச்சு காமிக்கிறப்ப. வரட்டி கேச்சனுக்குதா கொஞ்சம் டீ தூள் வெறும் டீ தூள் கொஞ்சம் சேர்த்திக்காங்க. நம்ம அந்த பச்சை வெறும் பச்சை தண்ணியிலையா இதை கொஞ்சம் சேர்த்திக்காங்க. வர வெறும் டீ தூள். அப்புறம் பால் டீக்கு அது ஒரு ஸ்பூன் சேர்த்திக்காங்க டீ டீ தூள். நம்ம டீ டீயில் தானே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக குடிப்போம், அதனால் இதில் கொஞ்சம் சேர்த்திக்காங்க. இப்போ ரெண்டும் வந்து ரெண்டும் சர்க்கரை போடணும்ல. இந்த வரட்டி கேச்சனுக்கு சர்க்கரை போடுறோம்பா. ஆ ஓ ஒன்றரை ஸ்பூனு எங்களுக்கு ரெண்டு பேர் குடிக்கத்தக்கன போட்டுக்காங்க. ஆ அப்புறம் பால் டீக்கும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். நீங்கள் எவ்வளோ சேர்த்துக்கிறீங்க சேர்த்திக்காங்க, அளவுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்காங்கப்பா. ஆ அவ்வளோதான் அது வேலைப்பாடு. லெமன் கிராஸ் இதுக்கு ஒரு ஷோவை, அதுக்கு ஒரு ஷோவை. இது என்ன பண்ணுங்கன்னா இப்படி வந்து உட்டை உருண்டை பண்ணி இந்த அப்படி கையில் நசிக்காங்கப்பா. இப்படி கையில் அப்படியே போடாதீங்க, அப்படியே போட்டால் பணம் வராது. இப்படி வந்து நசுக்கி ஒரு ஒன்று வந்து பால் டீயில் போட்டுருங்க. தா ஒன்று வந்து பால் டீயில் தான் பால் டீயில் போடுங்க. அவ்வளோதான். அது அப்படியே கொதிச்சு மனம் கும்முன்னு வரும். மனம் வந்து இப்போ நான் கையில் கசக்கணுதுன்னா பாரு, இந்த ரூமே மணக்குது. ஆ இதையும் வந்து கசக்கி தா இந்த வரட்டி காய்ச்சல போட்டுருங்கதா. அவ்வளோதான் வேலைப்பாடு. அப்படியே அப்படியே லெமனு அப்படியே லெமனு அப்படியே அள்ளும். அதுக்கு தான் நான் லெமன் கிராஜ்னு வச்சுட்டாங்க பேர். ஆ கொதிக்குதாப்பா? ஆ அப்புறம் கொதிக்குது. அப்புறம் அப்படியே எடுத்து கிண்டி விடுது, அப்படியே சுற்றி விடுங்க. அதெல்லாம் பால் டீ வெளியே போயிடும்ல. ம் அப்புறம் அதுவும் கொதிக்குது. ம் அட் அ டைமில் ஆகுதாப்பா. வரட்டி கேச்சனு கேட்குறவங்களுக்கு வரட்டி கேச்சனு, பால் டீ கேட்குறவங்களுக்கு பால் டீ, ரெண்டுலேயுமே லெமனு. ஆ ரெண்டுமே நல்லா இருக்கும். இப்போ டிக்கேஷனு இந்த டிக்கேஷனும் அந்த லெமன் கிராஸ் இந்த தலையும் நல்லா சயனம் இறங்குதா பாரு. நம்ம கையில் கசக்கணுதான் நம்ம ரூமே மணக்குதுப்பா. ரூமே பாருப்பா, வரட்டி கேச்சனும் கொதிச்சுக்கிச்சு, பால் டீயும் நல்லா ஸ்ட்ராங்காக கொதிச்சுக்கிச்சு. இப்போ ரெண்டையும் வடிக்கலாம்பா. ஆ வரட்டி காய்ச்சலும் ரெடி, பால் டீயும் ரெடி. ரெண்டுமே நம்ம வந்து ஊற்றி மக்களுங்களுக்காக சுவையை சொல்லலாம்பா. ஆ பால் டீ வடிக்கிறோம்.
ஆ
கரெக்டாக ஒரு டம்ளர் வந்துருக்குல்ல.
ஆமாம், கரெக்டாக நமக்கு சாப்பிட ஏன் வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுல்ல? ஆ வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுல்ல. ஆ மக்களுங்க இதே மாதிரி மோடத்துக்கு
சூப்பராக இருக்குங்க.
தம்பி
லெமன் போட்டாலும் தான் அப்படி இல்லை.
பரட்டி கச்சனவா போடு, அதையும் ஆற்று. மத்தியானம் எப்படி பதினொன்றரை மணிக்கு ம மக்களுங்க எல்லாரும் வரும்போது டீ குடிக்கிறாங்க. இந்த மாதிரி கிடைச்சாக்கா இந்த மாதிரி கிடைச்சா வாய்ப்பு என்னாச்சும் எங்க கிடைச்சாக்கா இப்படி சாப்பிடுங்கப்பா. நம்ம ஐயா செஞ்சு காமிச்சாரு. எப்படி தம்பி சொல்லுது இதுவும்?
இது அருமையாக இருக்குங்க.
டீ கேச்சன் குடிக்கிறேன் தம்பி, அருமையாக இருக்குதுப்பா.
சரி.
உண்மையிலேயே வந்து நானே வச்சு நானே குடிக்கணும், யாரும் பெருமையாக சொல்லக்கூடாது. ஆனால் உண்மையிலேயே வந்து இந்த நூற்றுக்கு நூறுன்னு சொல்கிறாங்களா அதே தான்.
சரி.
லெமனுக்கு வலுது அப்படி கிடைச்சாக்கா மக்களுங்க ஆரோக்கியமாக சாப்பிடுங்கப்பா. ஆ ஆ நான் ரெண்டையும் குடிச்சு பார்த்துட்டேன்பா.
ஆ.
ஏன்னா நாங்கள் நம்ம வீட்லேயே இருக்கிறதுனால நாங்கள் போட்டு போட்டு குடித்தோம். இது மக்களுங்களுக்கு பயன்பட்டு தான் நாங்கள் காமிக்கிறோம்பா.
சரி.
இது லெமன் கிராஸ் நம்ம வீட்டுக்கிட்டே இருந்தது. நானும் தம்பி வந்து வரட்டி கேச்சுன்னு சாப்பிட்டோம். அந்த பால் டீயில் ரெண்டுலேயும் போட்டு குடிச்சோம்பா.
சரி.
உண்மையிலே வந்து உண்மையிலே வந்து இது வந்து யாரும் மறக்க முடியாத டீப்பா. அப்படியே டேஸ்ட் கிடைக்குதுப்பா.
சரி.
அதாவது லெமனை வந்து லெமனை வந்து லெமன் போட்டு குடிச்ச மாதிரியே தான் இருக்குது ஒழிஞ்சு இன்னும் அதிகமாக தான் சுவை காட்டுது. இது நாங்கள் சாப்பிட்ருக்குறோம். இது என்ன பண்ணுங்கன்னா அது வந்து கில்ல இது கிள்ளி க ஏற்கனவே ஃபஸ்ட்டில் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன். இப்படி கசக்கி போடுங்கப்பா. இது வந்து சொன்ன இருக்கும், கையை கிழிச்சிக்காதீங்க, கையை கிழிச்சு போடும். இது வந்து சைடில் இப்படி சொன்ன இருக்கும், பிடிச்சி சக்குன்னு இந்த பிடிக்காதீங்க, கையை கிழிச்சு போடும். ஆ இது என்ன பண்ணுங்கன்னா அப்படி உருண்டையாக போட்டு தா இப்படி நசுக்கி போடுங்கப்பா.
சரி.
இந்த மாதிரி நசுக்கி போடுங்க பாரு.
சரி.
மறக்க முடியாத நீங்களே சொல்லுவீங்க, ஐயா வச்சு காமிச்சது சரியாக தான் போச்சு, அன்னைக்கே பாராட்டினாரு, அது நம்ம நேரடியாக சாப்பிட்டு பார்த்தோம், அவர் சொன்னது சரியாக போச்சுன்னு நீங்கள் அப்படியே நினைப்பீங்க.
சரி. சரி.
இதே மாதிரி வந்து சாப்பிடுங்கப்பா. நாங்களும் வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நல்ல பொருளாக தான் காமிக்கிறோம், நல்ல சமையலாக தான் செஞ்சு காமிக்கிறோம். இதே மாதிரி வந்து ponraj media சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காத வெள்ளெடுத்து தொட்டு ஆதரவு கொடுங்க சாமி.
சரி.